இப்ப ஊர்ல எல்லாம் நோட்டீஸ்ல பிளக்ஸ்ல எல்லாம் பேர் போடுவோம்ல, உங்க பேர் போடும்போது அஞ்சு டிகிரின்னு போடுவோம், அஞ்சு MA.
ஆமாங்க. நம்ம கரண்டா படிச்சுட்டு இருந்தா தான் பசங்களுக்கு சொல்லி சொல்லி கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கோசரம் தொடர்ந்து படிச்சுட்டு இருக்கேன்.
ஃபர்ஸ்ட் ஒரு பேஜ் படிச்சாலே தூங்கிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு நீங்க ஒரு ஐடியா சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க? தம்பி, லாஸ்ட் ரெண்டு வீடியோவில் ரெண்டு சிங்கக்குட்டிகளை பார்த்துருப்போம். அவருடைய தலை இவர் தான். ஸோ இவர் தான் அவருடைய பெற்றோர். சாருடைய பேர் பெரியசாமி. இவர் ஏன் ஸ்பெஷல் அப்படின்ட்டு உனக்கு நான் சொல்லணும். சொல்றதுக்கு முன்னாடி உனக்கே தெரிஞ்சிருக்கும், பின்னாடி திரும்பி பாரு.
கடல்.
ஆமாம், இது இதில் இருக்கிற எல்லா புக்குமே இவர் படிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட சிக்ஸ் ஹண்ட்ரட் புக்ஸுக்கு மேலே படித்து ரிவ்யூ பண்ணிட்டுருக்காரு தம்பி ஃபேஸ்புக்கில். அந்த அளவுக்கு வந்துட்டு நல்ல ஒரு பாப்புலரான ஒரு
இல்லை, அது இல்லாம ஒரு டிகிரியே வரிசையா சொல்லிட்டு இருக்காரு.
ஆமாம், அதெல்லாம் அவரே சொல்லிட்டோம், நமக்கு தெரியல, நம்மளுக்கு வாயிலே நுழையல. சார் வணக்கம் சார்.
சரி.
சார் நாங்கள் வந்து Yogam Vlogs அப்படின்ற யூடியூப் சேனல்லேருந்து வரோம் சார். சார் உங்களை பற்றி அறிமுகப்படுத்திக்கோங்க சார்.
இதுக்கு முன்னாடி இந்த அண்ணாமலை படத்துல புள்ளன்னு பெத்தா
ம் ஆ
புள்ளேன்னு பெத்தா இப்படி ஒரு புள்ளைய பெறணுமா?
அவர் பினி சக்கரவர்த்தி அந்த மாதிரி உங்க பிள்ளைங்க வந்து செம ஸ்மார்ட்.
ஆ ஆ ஆமாம்.
எப்படி முதல்ல வளர்த்துனீங்க சார்? பசங்களுக்கு இந்த அளவுக்கு படிப்பு மேலேயும் கட்டுரை எல்லா இதுலேயுமே டேலண்டாக இருக்காங்க.
ம்
ஸோ நீங்கள் ஏதாவது ஐடியா கொடுக்குறீங்களா, இல்லை எந்த மாதிரி டிப்ஸ் பசங்களுக்கு கொடுக்குறீங்க, இல்லை ப்ரெஷர் போடுறீங்களா, ஃப்ரீடமாக விட்றீங்களா?
ம்
எங்களுக்கு குழப்பமா இருக்குது.
இல்லை, இது வரைக்கும் அவங்கள வந்து படின்னு சொன்னதில்லை. அதே மாதிரி கட்டுரை எழுது அந்த மாதிரி சொன்னதில்லை. அவங்க முன்னாடி நாங்க ஆறு மணிக்கு உட்காந்தோம்னா ஒன்பது மணி வரைக்கும் படிச்சுட்டு இருப்போம்.
ம்
எப்படிங்க சார் அவங்க சின்ன வயசுல இருந்து?
சின்ன வயசுல இருந்தே நாங்க படிச்சுட்டு இருப்போம். எங்களை பார்க்க பார்க்க அவங்களும் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதுவுமே படி படின்னு சொல்றது இல்லை, சொன்னாதான் செய்ய மாட்டாங்க. அப்ப முன் உதாரணமா நாமளே இருந்தோம்னா
அதான் அதான்
ஓ
கண்டிப்பா. குழந்தைகள் வந்து கெட்ட வார்த்தை பேசுவதில்லை, கேட்ட வார்த்தைகளை பேசுவார்கள் அப்படின்னு ஒரு ஒரு விஷயம் இருக்கு. அந்த மாதிரி பெற்றோர்கள் வந்து என்ன பண்றாங்களோ அதோடைய ரிஃப்ளெக்ஷன் தானே குழந்தைங்க அப்படின்றதுக்கு இவர் ஒரு உதாரணம். சார் வந்து ஃபுல்லா படிச்சுட்டே இருந்திருக்காரு. இவரை பார்த்து சரி அப்பா வந்து எல்லாத்துக்குமே தன்னுடைய அப்பா வந்து ஒரு சூப்பர் ஹீரோ தானே, அந்த மாதிரி அந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் இவர் ஒரு சூப்பர் ஹீரோவா இருந்திருக்காரு.
சார், ஆனால் அதை நீங்கள் பிளான் பண்ணீங்களா? நான் உட்காந்து படித்தேன் பிள்ளைங்க பார்த்து படிக்கும் அப்படின்ற மாதிரி, இல்லை நீங்களே அதே ஹேபிட்டாக இருக்கீங்க அதை வச்சா?
இல்ல, படிக்கிறப்ப நிறைய சைக்காலஜி ரீதியா நாம குழந்தைங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை வந்து நாம முன்னுதாரணமா இருந்தா அவங்க செய்வாங்கன்ட்டு ஒரு புத்தக கண்காட்சியில இந்த ஸ்கொயர் இது பார்த்தோம்.
ஓகே.
அவனுக்கு வாங்கி கொடுக்கல, எனக்கு வாங்கிட்டு வாங்கிட்டு வந்து அவன் முன்னாடி சேர்த்திட்டே இருந்தேன்.
ஓ
நான் தப்பு தப்பா சேர்த்துறத அவன் பார்த்துட்டு எடுத்து சேர்த்த ஆரம்பிச்சான். அப்புறம் பாத்தீங்கன்னா அவன் எனக்கு ஐடியா கொடுக்க ஆரம்பிச்சிட்டான், இப்படி சேர்த்து சீக்கிரமா சேர்த்திடலான்ட்டு. அப்ப என்னால சேர்த்த முடியல.
ஓகே ஓகே
இது நீ சேர்த்துறான்னு வாங்கிட்டு வந்து அவங்ககிட்ட சொல்லல.
ஓகே.
எல்லா இதுக்கும் மாடலுக்கு டூ டூ த்ரீ த்ரீ முக்கோணம் மாதிரி மற்ற எல்லா கியூபும் வாங்கிட்டு வந்துட்டோம். இது நீ சேர்த்தணும் சேர்த்தணும்னு சொல்லல. அவன் முன்னாடி தப்பு தப்பா எங்களால சேர்த்த முடியல, அப்படியே வச்சிடுறது.
ம்.
இப்படி பண்ணிட்டே இருக்கிறப்ப கவனிச்சுட்டே இருந்து அப்ப அவன் எடுத்து சேர்த்தாரப்ப நான் சொல்லல, நாங்க கவனிக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா சேர்த்த ஆரம்பிச்சிட்டான், எங்களுக்கு ஐடியா கொடுக்க ஆரம்பிச்சிட்டான்.
Super.
அதே மாதிரி செஸ் விளையாடுறப்ப அப்படிதான், வேணும்னே அவன் கூட விளையாடுறப்ப வேணும்னே தோத்து விளையாடுறேன்.
Okay okay.
Coin வைக்கிறப்ப அவன் வெட்டுவான்னு தெரிஞ்சே வச்சு வைக்கிறது.
Super.
அவன் வெட்டிட்டு அப்பா உன்னை ஜெயிச்சுட்டேன், ஆமாடா டே ஜெயிச்சுட்ட அப்படிங்கிறப்ப அப்படி மேலும் என்ன பண்றது, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நாம அந்த ரூல்ஸ் அதெல்லாம் சொல்ல சொல்ல இப்ப அவங்களோட நம்மளால ஜெயிக்க முடியல.
ம். ம், ம், ம். Super sir, super sir.
அப்ப எதிர்காலத்தை பத்தி உங்களுக்கு பயமே இல்லை பசங்க மேல, அப்படிதானே?
ஆ.
நாமளே அப்ப பல சூழ்நிலையில இருந்து அப்பா அம்மா படிக்கல, நம்மளே இந்த அளவுக்கு வந்துட்டோம். இப்ப நாம படிச்சிருக்கோம், எல்லாமே தெரியும், கண்டிப்பா அவங்க வந்துருவாங்க.
படிச்சிருக்கேன்னு சொன்னீங்க, இப்போ உங்களை பத்தி
ஆ.
நான் சங்ககிரி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில கணித பட்டதாரி ஆசிரியராக வேலை செய்யறேன். என்னோட பேரு பெரியசாமி. அஞ்சு MA, ரெண்டு MSc, ரெண்டு MPhil, ஒரு எம்எட், அப்புறம் மூணு தேசிய ஆசிரியர் தகுதி தேர்வு, தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு, இதெல்லாம் பாஸ் பண்ணியிருக்கிறேன். எங்க குடும்பத்துல யாருமே படிச்சதில்லை.
ஓகே.
எங்க அப்பா வழியிலையும் படிச்சதில்லை, எங்க அம்மா வழியிலையும் படிச்சதில்லை. அப்ப நாமளாவது படிக்கணும்னு ஒரு ஆர்வம்.
இப்ப ஊர்ல எல்லாம் நோட்டீஸ்ல பிளக்ஸ்ல எல்லாம் பேர் போடுவோம்ல, உங்க பேர் போடும்போது அஞ்சு டிகிரின்னு போடுவாங்க, அஞ்சு MA.
ஆமாங்க.
இது எப்படி போடுவாங்க? ஒரு டவுட்டு.
என்
இல்ல MA MA MA
என் பேர் ஒரு லைன் இருக்கும், டிகிரி ஒரு நாலு லைன்.
அதான் சார், அது எப்படி போடுவாங்கன்னு கேக்குறேன், எனக்கு ஒரு சின்ன டவுட்டு.
நீங்க மாமான்னு சொல்லுவீங்க, ரெண்டு MA சேர்ந்து
ஆமா, அதனால அஞ்சு MA அப்படி போட்டாலும்
ஆமா.
அப்படி போவோம்.
கன்வே ஆகும்.
MA எம்ஏன்னு அப்படி தொடர்ந்து அஞ்சு MA போட்டு அப்புறம் MSc MSc, அப்புறம் MPhil MEd, MPhil NET, அப்படி ஒரு மூணு லைனா போடுவாங்க.
ஓகே,
மேக்சிமம் நான் சொல்றது இல்லை யார்கிட்டையும்.
சரி, அஞ்சு எம்ஏன்னு சொல்றீங்களா சார்? அஞ்சு எம்ஏல என்ன என்ன மாதிரியான?
ஆமாங்க, எல்லா சப்ஜெக்ட்லையும் படிச்சிருக்காங்க. M A Tamil, M A English, M A economics, M A காந்திய சிந்தனை, MA பொருளாதாரம். அப்புறம் வெறும் MA மட்டும் படிச்சா நல்லா இருக்காது, படிக்கிறது யாரு வேணா படிச்சிடலாம்னு சொன்னாங்க. அதுக்கு வந்து MA படிச்சோம்னா அது கஷ்டம், வந்து நெட் எக்ஸாம் எழுதுறது, அது எழுதுனாதான் அப்படின்னாங்க. தொடர்ந்து அதுவும் ட்ரை பண்ணி மூணு சப்ஜெக்ட்டுக்கு பாஸ் பண்ணியிருக்கிறேன்.
ஆச்சரியம் ஆச்சரியமா இருக்கு சார். ஒரு டிகிரிக்கே ரொம்ப கஷ்டங்கிறாங்க. ஸோ இதோட ஆரம்ப புள்ளி எங்கேருந்து சார் வந்துச்சு?
ஆமா, ஆமா.
இந்த அளவுக்கு நான் படிக்கணும், இல்லை முதலே பிளான் பண்ணிட்டீங்களா நான் இவ்வளோ தூரம் படிக்கணும், எனக்கு இத்தனை டிகிரி தேவை, இன்னும் நான் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆரம்ப புள்ளி எங்க இருந்தது?
ஆரம்ப புள்ளி நான் முதல் டிகிரி முடிச்சுட்டு ஒரு தனியார் காலேஜில் வேலை செய்யறப்ப அந்த தனியார் நிறுவனம் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளை விட பெட்டரா யாராச்சும் படிச்சவங்க வந்தாங்கன்னா உடனே நம்மளை வேணாம் வேணான்றுவாங்க. அப்ப நாம கூடுதலா இன்னொரு டிகிரி படிச்சு வச்சுட்டோம்னா அவர் ரெண்டு படிச்சிருக்காரு, இவரை வச்சுக்கலாம் அந்த மாதிரி பார்ப்பாங்க.
ம்.
அப்ப நாம ஒரு பிஎட் காலேஜில் ஒர்க் பண்ணதுனால எல்லா சப்ஜெக்டும் படிக்க வச்சா எப்பயுமே நம்ம வந்து வேலையை விட்டு போக சொல்ல மாட்டாங்க அது வேலைக்கு ஒரு இதா இருக்கும், ஒரு பாதுகாப்பா இருக்கும் அப்படின்னு படிச்சதுங்க. அப்புறம் சப்ஜெக்ட் மேல ரொம்ப ஆர்வம், நல்லா தெரிஞ்சுக்கலாம், நம்ம கரண்டா படிச்சுட்டு இருந்தா தான் பசங்களுக்கு சொல்லி சொல்லி கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கோசரம் தொடர்ந்து படிச்சுட்டு இருக்கேன். அதே மாதிரி எந்த எக்ஸாம் வந்தாலும் அட்டன் பண்ணிடுவேன். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ஆகட்டும், விஏஓ ஆகட்டும், எந்த எக்ஸாமா இருந்தாலும் எழுதிக்குவேன். எழுதுனாதான் அந்த ட்ரெண்ட் நமக்கு தெரியும், கொஸ்டின் எப்படி கேட்கறாங்க, என்ன மாதிரி கேட்கறாங்கன்னு நாம வந்து கைட் பண்ண முடியும்.
ம்.
இப்ப பக்கமா கூட போக்குவரத்து கழகத்துக்கு வந்து
இல்லை, எழுதுறது முக்கியம் இல்லை, படிச்சுக்கிட்டே இருக்கணும், போய் எழுதணும்.
ம் ம்
ஏன்னா நிறைய என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் எக்ஸாம் போட்டுருவாங்கண்ணா, எக்ஸாம் எல்லாம் எங்கேருந்தாலும் போய் எழுதிடுவாங்க. ஆனால் புக் எடுத்து படி
படிக்க மாட்டாங்க. Okay okay. போக்குவரத்து
நம்ம கிட்ட ஏதோ பையன் கேட்கறான்னு வச்சுக்கோங்களேன், டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுது அப்படின்னு சொல்றதை விட குரூப் ஃபோர்ல நூறு கொஸ்டின் வரும்னா இந்த புக்ல படிச்சுன்னா இவ்வளவு கொஸ்டின் வரும், இந்த டாபிக்ல நீ படிச்சீன்னா இவ்வளவு வரும்னு சொல்றப்ப அவனுக்கு ரொம்ப ஆர்வம் வருது. அப்ப சார் இது நல்லா தெரியுதுன்ட்டு அவன் நம்ம சொல்றதை கொஞ்சம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க, படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்ப கூட பஸ் கண்ட்ராக்டர் டிரைவருக்கு ஆள் எடுத்தாங்க, அந்த எக்ஸாம் கூட போய் ஒரு ரெண்டு நாள் இலவச பயிற்சி கொடுத்தேன்.
சார் இப்போ வந்து நீங்கள் டிகிரிஸ்க்கே படிக்கணும் இல்லைங்களா?
ம்
அதுக்கே ஏகப்பட்ட புக்ஸ் வாங்கி படிக்கணும். அதை தாண்டி இவ்வளோ புக்ஸு வச்சுருக்கீங்களே, ஸோ இதெல்லாம் படிக்கிறதுக்கு நேரம் இருக்குங்களா எப்படி?
ஸ்கூல் வேலை எல்லாமே வந்து வீட்டில் முடிச்சிட்டோம்னா ஆறு மணி ஆறு மணி ஆயிருங்க.
ம்.
அதுக்கு மேலே தூங்குறது எப்படி பதினொன்றரை மணி இருக்கும். அஞ்சரை மணி நேரம் இருக்குல்ல டெய்லியும், அதில் படிப்பேன். அப்புறம் ஸ்கூல்லையும் இப்போ பையிலையும் புத்தகம் வச்சிருப்பேன். அது டைம் நேரம் கிடைக்கிறவங்க படிச்சுட்டு இருப்பேன்.
Okay sir, okay okay.
படிச்ச புத்தகத்திலேயே எந்த புக்கு ரொம்ப மனசை டச் பண்ண புக்கு?
படித்த புத்தகத்திலே நிறைய புத்தகம் இருக்குங்க. இப்போ இளைஞர்களுக்கு அப்படின்னு சொல்லணும்னா இறையன்போட Vaiya Thalaimaikol அது படிக்கலாம். அது படிச்சா அவங்களுக்கே ஆர்வம், வாழ்க்கையில் ஏதாவது சாதிக்கணும்னு தோ தோணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உதயச்சந்திரனது Maaperum Sabaithanil இருக்கு, அது படிச்சா ஒரு அரசு ஊழியர் மக்கள்கிட்ட எப்படி நடந்துக்கணும், தன்னோட கஷ்டங்கள் என்ன அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்புறம் நான் படிச்ச புக்கிலே கண்ணீர் விட்டு அழுதது பாத்தீங்கன்னா கண்ணதாசனோட Manavasam Vanavasam அப்படின்னு. மத்தவங்க வாழ்க்கை வரலாறுக்கும் அவருக்கும் என்ன டிஃபரன்ஸ்னா, மத்தவங்க நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன் இந்த மாதிரி வந்தேன் அப்படின்னு இருக்கும். ஆனா இவர் முன்னுரையில என்ன சொல்லியிருப்பாருன்னா, நான் இந்த இதெல்லாம் தப்பு செஞ்சேன், இந்த தப்பெல்லாம் நீங்க பண்ணாதீங்க மாதிரி சொல்லுவாரு. அது ரொம்ப இதா இருக்குங்க. அவரோட வாழ்க்கையில அவர் பண்ண தப்புகள் அதெல்லாம் சுட்டி காட்டியிருப்பாரு. அது ஒரு படிப்பினையா இருந்துச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னா வைரமுத்தது சிற்பியே உன்னை செதுக்குகிறேன்னு ஒரு புத்தகம் இருக்கும். அது ரொம்ப ஆர்வமா நல்லா படிச்சோம்னாவே நமக்கு அந்த புத்தகத்தை கீழே வைக்க மனசு வராது. ஃபர்ஸ்ட் பக்கத்துல இருந்து கடைசி பக்கம் வரைக்கும் தொடர்ந்து படிச்சிருவோம்.
புக்கு ஸ்டார்டிங்கில் உட்காந்து படிக்க இன்ட்ரெஸ்டோடய உட்காந்து படிச்சிட்டிங்களா எப்படி உங்களோட இன்ட்ரோ?
ஆரம்பத்துல படிக்கலைங்க. போட்டிக்கெல்லாம் போறப்ப ப்ரைஸ் கொடுப்பாங்க, அந்த புத்தகம் வாங்கி படிப்பேன்.
ஓகே.
பிளஸ் டூ படிக்கிறப்ப என்னோட இயற்பியல் ஆசிரியர் ஸ்ரீராம் அப்படின்ட்டு புத்தக கண்காட்சி வந்துச்சுன்னா ஒவ்வொரு மாணவர்களுக்கும் பணம் கொடுப்பாரு.
ம்.
இரநூறுவா முந்நூறு ரூபா கொடுத்து புக்கு நீங்க வாங்கிட்டு வாங்க அப்படிம்பாரு.
ஓ.
இப்ப நம்ம காசுன்னா போய் வாங்க மாட்டோம், சாரே கொடுத்து நீங்க வாங்கிட்டு வாங்க, யாரு வாங்கிட்டு வந்து அந்த புக்கை படிச்சு அதுல என்ன கருத்துன்னு சொல்றீங்களோ அவங்களுக்கு மேலும் பணம் தருவேன் அப்படிம்பாரு.
ம்.
அப்ப அந்த இரநூறு ரூபாய்க்கு போய் என்ன பண்ணிடுவோம்னா எல்லாருமே புக் வாங்கிடுவோம். படிச்சுட்டு வந்து அவர்கிட்ட சொல்லணுங்கிறதுக்கோசரமே அந்த கருத்தை சொல்லுவோம்.
ஓ.
அப்பப்ப நம்மள படிக்கிறப்ப கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அப்புறம் இன்னொன்னு என்ன சொன்னாங்கன்னா, எல்லாத்துக்கிட்டையும் புக் இருக்குல்ல, எல்லாமே வாங்கியிருக்கீங்களா, உங்களுக்குள்ள மாத்தி மாத்தி படிச்சு பாருங்க, உங்க புக்கு அவங்கள்ட்ட சொல்லுங்க, இவன் மத்தவங்க சொல்லுங்க அப்படிங்கிறப்ப நாங்க அந்த பிளஸ் ஒன் பிளஸ் டூ முடிக்கிறப்பயே பாத்தீங்கன்னா அந்த கிளாஸ்ல இருக்கிறவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒரு எண்பது புக்கு பக்கம் படிச்சிருப்போம். எல்லாம் பிரைஸ் வாங்கினது மாத்தி மாத்தி ஒரு ஆர்வத்துலைங்க. அப்ப அந்த தலைப்பும் எங்களுக்கு பிடிச்சது படிக்க ஆரம்பிச்சோம்.
அப்போ விதை அவர் போட்டது. நான் இப்போ வந்து படி எந்த புக்குமே படிச்சது இல்லை சார். எனக்கு வந்து இன்ட்ரெஸ்டே இல்லை, இது வரைக்கும் படிக்கல.
ம்
ஸோ ஃபஸ்ட்டு புக்கை இந்த புக்கை நீ படி அப்படின்னா நீங்கள் எனக்கு என்ன ரெஃபர் பண்ணுவீங்க?
இப்ப யாரா இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு ரோல் மாடல் இருக்கும்.
ம்
உங்களுக்கு பிடிச்சவங்க யாராச்சும் ஒருத்தர் இருப்பாங்க.
ம்
உங்களுக்கு பிடிச்சவங்க யாருங்க?
எனக்கு எதில் கேட்குறீங்க?
பொதுவா நான் இவரை மாதிரி வரணும் அந்த மாதிரி நீங்க வச்சிருப்பீங்கல்ல.
ம் ரோல் மாடல் எனக்கு பழனி பாபா ரொம்ப பிடிக்கும்.
ஆஹ் பழனி பாபானா அவரோட புத்தகம் எடுத்து படிக்கலாம், வாழ்க்கை வரலாறு. இப்ப பழனி பாபாவோட மத்த பக்கம் தான் பார்த்திருப்பீங்க.
ம்
ஒரு தலைவரா மத்தவங்க கிட்ட பேசுறப்ப ரொம்ப எழுச்சியா பேசுவாரு. அப்படியே தொடர்ந்து அந்த பாயிண்ட்ஸ், அந்த சட்டத்தோட நுணுக்கத்தை எல்லாம் கரெக்டா சொல்லுவாரு.
சொல்லுவார்.
இந்த சட்டத்துல இது பண்ணலாம், அவன் நான் இந்த லெட்டர் எழுதுனா அவங்களே பயந்துக்கிட்டாங்க, ஒரு பிரதமரே பயந்துக்கிட்டாங்க, சாதாரண பயந்துக்கிட்டாங்க, அந்த மாதிரி அந்த நுணுக்கம் எல்லாம் சொல்லுவாரு. அதுக்கு எப்படி மூல காரணம்னு பாத்தீங்கன்னா அவரோட வாழ்க்கை வரலாறுல சொல்லியிருப்பாரு. எவ்வளவு நான் கஷ்டப்பட்டேன், என்ன நான் படிச்சேன், எப்படி எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன், சாதாரணமா இருந்து நான் எப்படி வந்தாங்கன்னு சொல்லுவாரு. அப்ப உங்களுக்கு அவரோட தேடி படிக்கிறப்ப ரொம்ப ஆர்வம் ஆயிரும். ஓ, இவர் இப்படி எல்லாம் பண்ணியிருக்காரு, நாமளும் இந்த மாதிரி வரணும். அப்ப உங்களுக்கு பிடிச்சவங்க யாரோ அவங்களோட வாழ்க்கை வரலாறு படிச்சா போதும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா படிக்கிற ஆர்வம் வந்துடும். அது உங்களுக்கும் பிடிக்கும். வேற புக்குனா கதை புக்குனா படிக்க மாட்டீங்க. நம்ம நாம இவரை மாதிரி வரணும்னு நினைக்கிறோம், இவரை மாதிரி சாதிக்கணும்னு நினைக்கிறோம்னா அவரை தேடி தேடி படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அவரை படிச்ச உடனே அவரு யாராச்சும் மேற்கோள் காட்டியிருப்பாரு, எனக்கு இவரை பிடிக்கும், இந்த தலைவர் கருத்து நல்லா சொல்லியிருக்காங்கன்னா அவங்களையும் நீங்க தேட ஆரம்பிச்சிருவீங்க.
ம்
இந்த உதயச்சந்திரன் புத்தகம் பாத்தீங்கன்னா மாபெரும் சபைதனில் ஒரு புக்கு தான், அதுல பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது புக்கு பக்கம் ரெஃபர் பண்ணியிருப்பாரு.
ஓ,
இந்த புக்கு இந்த கருத்து இருக்கும், இது நல்லா இருக்கு, அந்த பேர்லாம் எழுதியிருப்பாரு. சினிமா படத்தை கூட சொல்லியிருப்பாரு, இந்த படத்துல இந்த கருத்து நல்லா இருக்குங்கிறப்ப அதை சரி நம்ம அதுவும் படிக்கலாம்னு அதையும் நம்ம தேடி போவோம். அப்படியே விரிஞ்சிட்டே போகும்.
அந்த மாதிரி நீங்கள் எத்தனை புக்கு இது வரைக்கும் படிச்சிருக்கீங்க?
நான் தொடர்ந்து இப்ப ரிவ்யூ எழுத வந்து அறுநூத்தி தொண்ணூறு புக்கு படிச்சிருக்கிறாங்க. அதுக்கு மேல எல்லா மேக்சிமம் என்கிட்ட வாங்குற புக் எல்லாமே படிச்சிருவேன்.
இப்போ லாஸ்ட்டாக இப்போ கரண்ட்லி படிச்சுட்டு இருக்கிற புக்குன்னு
இப்ப கரண்ட்லி படிச்சுட்டு இருக்கிறது வந்துங்க ஒரு ஆசிரியர் தப்ப பிரைஸ் ஒன்று கொடுத்தாரு ஒரு ஆசிரியர், அவரோட புத்தகம் படிச்சுட்டு இருக்கிறேங்க.
சரிங்க சார். இப்போ வந்து தம்பி வந்து சொல்லிட்டாரு அவருடைய இது. இப்போ நிறைய பேர் வந்து புக்கு படிக்கிறது அப்படின்றதே ஒரு சோம்பேறித்தனம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஒரு புக் ஃபர்ஸ்ட் ஒரு பேஜ் படிச்சாலே தூங்கிடுவாங்க.
ம்
ஸோ அவங்களுக்கு நீங்க ஒரு ஐடியா சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க? அதை படிக்கிற முறைன்னு ஒன்று இருக்கு இல்லைங்க சார், அது அது என்ன அப்படின்னு சஜஸ்ட் பண்றீங்க?
ஆ ம் இப்ப எப் இது எப்பயும் ஆரம்பிச்ச உடனே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குங்க.
Okay okay.
படிக்க படிக்க ஆர்வம் வந்துடும். முதல்ல ஆரம்பத்துல படிச்சாருன்னா அந்த தன்னை சுத்தி இருக்கிற அத்தனை சத்தங்கள் கேட்கும், மத்தது கேட்கும், இடைஞ்சல் கேட்கும், எல்லாமே கேட்கும்.
ஆ
அப்படியே தொடர்ந்து படிச்சுட்டே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், எதுவுமே கேட்காது. இவரு பாட்டுக்கு படிக்க ஆரம்பிச்சிருவாரு, தேடல் வந்துடும்.
ஒரு மெடிடேஷன் மாதிரி நீங்க சொல்றீங்க.
திடீர்னு
ஆஹ்
ஆ
திடீர்னு ஃபோன் வருதுன்னு எந்திரிச்சு போனால் அவுட்டு.
ஆ இப்ப மாயக்கூத்துன்னு ஒரு படம் வந்திருக்கு, பாத்துட்டீங்களா சார்? பாருங்க, புக் லவர்ஸ்க்கு அது அந்த படம் வந்து ஒரு சூப்பரான படம்.
ஜப்பானா வந்தது.
இப்ப ரீசெண்டா வந்த படம்.
ஓ ஓகே.
அதுல கான்செப்ட் என்னன்னா சார், ஒரு ஒன்லைன் மட்டும் சொல்லிடுறேன்.
ம்
அதாவது ஒரு ரைட்டரு, அவர் வந்து ஒரு ஒரு புக் எழுதுறாரு. அதுல வந்து கேரக்டர்ஸ் இருக்கு இல்லைங்க சார், அந்த கேரக்டர்ஸும் அவரும் சேர்ந்து வாழ்வாங்க.
ஆ ம்
அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்ல பண்ணியிருக்காரு. ஸோ நீங்கள் புக் லவ்வர்ன்றதுனால இதை சொல்கிறேன் நான். ஓகே, ஸோ ரொம்ப நன்றிங்க சார்.
ம்
இவ்வளோ நேரம் உங்கள் ரெண்டு சன்னையும் பார்த்துட்டு நாங்கள் ரொம்ப வியப்படைஞ்சிட்டோம். ஆக்சுவலாக இப்போ நீங்கள் சொன்ன டெக்னிக்ஸ்லாம் என் பையன்கிட்ட போய் நான் சொல்ல போகிறேன். ஸோ அதுக்காக தான் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டேன்.
இப்ப இருக்கிற குழந்தைங்க, இளைய தலைமுறை எல்லாருமே வந்து இவங்க அப்படி பண்ணுவாங்க, நீ அப்படி பண்ணு அந்த மாதிரி எதிர்பார்க்கறது இல்லைங்க. முன் உதாரணம் பாக்குறாங்க, அவங்க முன்னாடி நடைமுறையில பாக்குறாங்க. ஒண்ணு நாம அவங்ககிட்ட சொல்றதை விட நாம செஞ்சோம்னா அதுல இருந்து கத்துக்கிறாங்க சீக்கிரமா.
நிச்சயமா நிச்சயம். இந்த கேள்வி கேட்கலாமான்னு தெரியல சார். ஆக்சுவலாக நீங்கள் புக் வந்து உங்களுடைய செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்காக படிக்கிறீங்க.
ம்
பட் இது படிச்சதுனால எனக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்காங்க சார்?
நான் படிச்சதுனால அந்த கருத்தை மற்றவங்ககிட்ட சொல்றதுனால என்ன ஆகுதுன்னா, நிறைய பேர் நான் போனாவே எனக்கு தெரிஞ்சு தினம் ஒரு புத்தகம் சார் வர்றாரு, ஒரு மரியாதை கொடுக்குறாங்க, நிறைய இது கேட்கறாங்க.
ஓ சூப்பர்.
இன்னைக்கு கூட குமராபாளையம் ஸ்கூல்ல இருந்து நாளைக்கு வந்து ஆசிரியர் தினத்துக்கு வந்து பரிசு கொடுக்கணும், எந்த மாதிரி புத்தகம் ஆசிரியர் கொடுத்தா நல்லா இருக்கும் அந்த மாதிரி கேட்கிறப்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி நம்ம புத்தக மதி மதிப்புரை நான் வந்து ரிவ்யூ பண்றது இல்லைங்க, அதுல இவ்வளவு தப்பு இந்த மாதிரி எல்லாம் சொல்றது இல்லை. மதிப்புரை அதை படி படிச்சுட்டு எனக்கு பிடிச்ச நல்ல கருத்தெல்லாம் சொல்றதுனால அந்த புத்தக ஆசிரியரே பேசுறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம் ம் சூப்பர். அப்படி அப்படி பேசுனதுல ஒரு முக்கியமான நபரை பத்தி சொல்லுங்களேன்.
அவங்களே ஃபோன் பண்ணி பேசுறது. அது மாதிரி இறையன்பு சார் ஒரு தடவை ஃபோன் பண்ணி பேசினாருங்க.
ஓ சூப்பர் சார். ம்
அதே மாதிரி அவர் பாத்தீங்கன்னா அவரோட புத்தகம் எது போட்டாலும் அதுக்கு வந்து நன்றி போடுவாரு.
ம் ம் ம்
அப்புறம் முனைவர் மாதவன் அப்படின்னு அவரும் பேசினாரு. கவிஞர் முத்துநலவன் வந்து அவரோட புத்தகத்தை வந்து வெளியிடுறதுக்கு முன்னாடியே எனக்கு அனுப்பி வச்சாரு.
சூப்பர்
அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சூப்பர் சூப்பர்.
அந்த புக்லயே எழுதி வச்சேன், இந்த புத்தகம் வெளிவரத்துக்கு முன்னாடியே நான் படிச்சிட்டேன் அப்படின்னு.
ஓகே.
அது வந்து ஒரு சிலருக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும்.
ம் ம்
அந்த வாய்ப்பு இது மூலம் கிடைச்சதுங்க.
அது சூப்பர்
அப்புறம் படிக்கிறப்ப நிறைய கல்வி சார்ந்த புத்தகம் எல்லாம் படிக்கிறப்ப அது வந்து என்னோட மாணவர்கிட்ட பயன்படுத்துறது ரொம்ப ஈஸியா இருக்கு. நான் தொடர்ந்து பாத்தீங்கன்னா நூறு சதவீதம் தேர்ச்சி கொடுத்துட்டு இருக்கிறேன்.
சூப்பர். ஓ சூப்பர்.
அதுல எல்லாம் இது பயன்படுதுங்க. இப்ப மேக்ஸ்னா நான் ஆரம்ப காலத்துல நடத்துறப்ப இந்த கணக்கு கஷ்டம், ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவேன்.
ம்
இப்ப வந்து இந்த கணக்கு இருக்கிறதுலயே ரொம்ப ரொம்ப ஈஸின்னு சொன்னாவே பையனுக்கு புரிஞ்சிடும், ஓ இந்த கணக்கு ரொம்ப நம்ம கவனிக்கிற மாட்டிருக்கு.
ம்
அந்த மாதிரி பாசிட்டிவா பேசுறதுக்கு இந்த புத்தகம் எனக்கு உதவுச்சுங்க.
Super sir, super sir. So மக்களே, ஃபேமிலி நம்ம சொன்ன மாதிரி நல்லதொரு குடும்பம் அப்படின்ற மாதிரி மூணு பேரை நம்ம இன்டர்வியூ பண்ணியிருக்கோம். ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ Yogam Vlogs வந்து இது மாதிரி தொடர்ச்சியாக நிறைய இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள் இனிமே அவங்களையே போய் அந்த சம்மந்தப்பட்ட நபரையே போய் பார்த்து அவங்கள இன்டர்வியூ பண்ணுற மாதிரியான விஷயங்களும் இன் ஃபியூச்சரில் நடக்க போகுது. அதுக்கு ஒரு உதாரணம் தான் இந்த ஃபேமிலி.
மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள்.
நம்ம Yogam Vlogs யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக் அண்ட் Instagramலயும் நம்ம பேஜ் இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ நன்றி.
ஸோ நன்றி.
யோகம்.
Yogam Vlogs.